வட மாநிலங்களைப் போலவே, இன்னும் குறிப்பா உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் விழிப்புணர்வு, எந்த வகையான சமூக நீதி, எந்த வகையான மக்கள் நலன் அக்கறையும் இல்லாத அரசுகளைப் போலவே, காவல்துறை போலவே தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு நாளும் அதே மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. அப்படியான ஒரு நிகழ்வு தான் நேத்தும் நடந்திருக்கு. அதை பார்த்த உடனே இது என்னது, இது நம்ம தமிழ்நாடு அரசை பார்த்து அல்லது தமிழ்நாடு காவல்துறையை பார்த்து ரொம்ப பெருமை அடைகிறோம். பல விஷயங்கள்ல மெய்சிலித்து போகுது நமக்கு அவங்களோட நடவடிக்கைகள். ஆனா தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவங்க காட்டக்கூடிய அந்த பார்வை, அந்த வன்மம் அப்படிங்கிறது உண்மையாகவே தலைகுனிவா இருக்கு. கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிற அளவுக்கு தொடர்ச்சியா காவல் ஊழியர்கள் வந்து தொடர்ச்சியா அப்படியான விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சரகத்துக்கு உட்பட்ட நடுக்காவேரி காவல் நிலையத்துல வேலை செய்யக்கூடிய அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது ஆய்வாளர் சர்மிளா. அவங்க ஏதோ பெரிய ஐபிஎஸ் அதிகாரி மாதிரியோ, ஐபிஎஸ் அதிகாரின்னு கூட மக்கள் ஊழியர் தான். மக்களை பாதுகாக்கக்கூடிய, என்ன சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய இடத்துலதான் காவல்துறை இருக்கு. அந்த விட்டுட்டு இவங்க ஏதோ ஒரு அதிகாரி ரேஞ்சுக்கு எல்லாருமே அந்த ஆய்வாளர் சர்மிளா என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அந்த குறிப்பா பட்டியல் சாதி இளைஞர்கள் மீத பொய் வழக்குகளை புனையறதுல ரொம்ப பேர் பெற்றவங்களா அவங்க திகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம கடந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா வரக்கூடிய தகவல்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இவங்க பெண் அல்லது ஒரு பெண் போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு பார்த்தோம்னா, கொடூரமான சாதிய மனப்பான்மையோட இயங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க அந்த ஆய்வாளர் சர்மிளா. தினேஷ்ங்கிற ஒரு பையங்க, அந்த பையன் மேல ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. அது உண்மை பொய் அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒருத்தனை நீங்க கைது பண்ணீங்கன்னா, ஒரு வழக்கை போட்டீங்கன்னா, அது சம்பந்தமான ஆட்கள், குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவன் ஒரு அமைப்புல இருந்தான்னா, ஒரு கட்சியில இருந்தான்னா, அந்த ஆட்கள் காவல் நிலையத்துக்கு வரதான் செய்வாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுவாங்க. அப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்படி போய் அந்த கைது செய்யப்பட்ட காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த பையனை பார்க்கறதுக்காக, அந்த தம்பியை விட்டுறணும் அப்படின்றதுக்காக காவல் நிலையத்துல போய் அந்த தினேஷோட 2 சகோதரிங்க பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிருக்கிறாங்க. ஏன் அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சாங்க அப்படின்னா, ரொம்ப கேவலமான இழிவான சாதியை சொல்லி உருவ கேலியை முன்னிலைப்படுத்தி ரொம்ப அவமானப்படுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு சகோதரிக்கு அப்ப நிச்சயதார்த்தம் ஏற்பட்டு 2 முறை நிச்சயதார்த்தம் நின்றுருக்கு. இவங்க பண்ண வேலையாலேயே நிறைய விஷயங்களா இந்த முறை நிச்சயதார்த்தம் இருக்கு. ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் முன்னாடி நின்று செய்ய வேண்டிய வேலைன்னா நிறைய இருக்கு. இந்த நேரத்துல நீங்க ஒரு வழக்கை போட்டு பையனை கொஞ்சம் உள்ள வச்சீங்கன்னா இது எப்படி நியாயமாகும்? அந்த பையன் உண்மையாகவே குற்றவாளியா இருந்தா நாம அதுல மறுப்பு தெரிவிக்க போறதில்ல. அதுல ஏதாவது அவன் விலங்கு போட்டு பாதுகாப்பா ஒரு 50 போலீஸ்காரங்க பாதுகாப்போட இழுத்துட்டு போக வேண்டிய கொடூரமான குற்றவாளியா? அப்படியா? அவன் என்ன அவ்வளவு பேர் குற்றம் செஞ்சு விட்டான்? திரும்பவும் சொல்றேன், அவன் சட்டத்துக்கு புறம்பாக சமூகத்துக்கு குந்தக்கம் விளைவிக்கக்கூடிய செயல்களை அவன் ஈடுபட்டிருந்தான்னா அவனை கைது செய்தது சரிதான். ஆனா இந்த சர்மிளா ஆய்வாளர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக பட்டியல் சமூகத்து இளைஞர்களை டார்கெட் பண்றது அவங்களோட வேலையா இருக்கு. போய் அந்த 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 பிள்ளைகள் வந்து பெண் பிள்ளைகள் போய் கேட்டிருக்காங்க, தம்பி விடுங்க, எங்களுக்கு நிச்சயதார்த்தம் எல்லாம் இருக்கு, அவன் தான் முன்னாடி செய்யணும் அப்படின்னு. அவங்க கேவலப்படுத்தினால விளைவு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு கொடூரமான வேலை இதெல்லாம். பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிட்டு அந்த இடத்துலயே நாங்க மருந்து குடிச்சிட்டோம், நாங்க சாக போறோம், எங்களுக்கு நீதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சர்மிளா ஆய்வாளர் என்ன பண்றாங்கன்னா, என்ன எல்லாம் கதை விடுறீங்களா, டிராமா பண்றீங்களா? இதுவே வேற ஒரு சாதியை சேர்ந்த காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. அவன் சமத்துவமாக எல்லாருக்குமான ஒரு பார்வையோடு தான் அவங்க இயங்கணும். அப்படி இயங்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்க வந்து இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற பார்வையில யாராவது பேச முடியுதா பாருங்க. அப்படி இல்லையே. ஒவ்வொரு நாளா படுகொலை செய்யப்படுறவன் யாரு, பாதிக்கப்படுறவன் யாரு, தாக்குதலுக்கு உள்ளாகிறவன் யாரு அப்படின்னு பார்த்தா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஆட்களா தான் இருக்கிறாங்க. அவன் ஏதாவது வழக்கு கொடுக்க போனா அல்லது புகார் கொடுக்க போனா யார் புகார் கொடுக்க வந்தாங்களோ அவன் மேலேயே ஒரு வழக்கை போட வேண்டியது. இதுதான் தொடர்ச்சியாக காவல் நிலையத்துல, எல்லா காவல் நிலையத்திலும் நடக்குதா? இல்லை. எல்லா காவலர்களும் அப்படி இருக்கிறாங்களா? இல்லை, அப்படி சொல்லல. சர்மிளாவை போன்ற நிறைய சமூக விரோதமான செயல்கள் ஈடுபடக்கூடிய காவல் ஊழியர்கள் பெருகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறதான் தமிழ்நாட்டு அரசுக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்தியும் கூட. உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது தினேஷோட 2 சகோதரிகளை பார்த்து நாடகம் நடிக்கிறீங்களா அப்படின்ற தோணியில பேசுறது, என்ன கதை அளக்குறீங்களா, டிராமா பண்றீங்களா அப்படின்னு பேசக்கூடிய இடத்துக்கு சர்மிளா வந்திருக்கிறாங்கன்னா என்ன, காவல்துறைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான முன்விரோதமா, பகையா, ஏதாவது குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா? பட்டியல் சமூகத்து இளைஞர்களோ அந்த மக்களோ அவங்க ஏதாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டா அல்ல ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சாங்கன்னா அது போதகரமாக ஊதி பெரிய பெருசாக்கி எல்லா குற்றத்தையும் எல்லா பழியையும் அவங்க மேலேயே போட்டு வழக்க அவங்களுக்கு எதிராகவே திருப்பி விட்டுறது. அந்த மருந்து பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சுன்னு அந்த பிள்ளை அந்த வீடியோல இருக்கு பாருங்க.
கல்யாணத்தோட ரெண்டு வாட்டி நின்றுச்சு. இப்ப சாக போறாங்க ரெண்டு பேருமே.
என்ன கதை ஓடி நிக்கிற? நீ யார்? நீ
அவங்க அக்காங்க மேம்.
அந்த வீடியோவில் நாங்க மருந்து குடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட அந்த பெண்களை மருத்துவமனைக்கு கூட்டு போறதுக்காக எந்த வகையான ஏற்பாடுகளையும் செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு அவங்க மருந்து குடிச்சிருக்கான்னு சொல்றாங்க, அதை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பொண்ணு செத்து போச்சு, செத்து போச்சு. இன்னும் சொல்ல போனா அது தற்கொலை அப்படிங்கிறாங்க, அது கொலை. காவல்துறை இதுக்கு முக்கிய பொறுப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா சர்மிளாவை போன்ற சாதி வெறி பிடித்த மக்கள் விரோத செயலில் ஈடுபடக்கூடிய ஆட்களை எல்லாம் கண்டிக்காம, நெறிப்படுத்தாம, பக்குவப்படுத்தாம அவங்க ஊக்குவிக்கிற இடத்துல இருக்குல்ல காவல்துறையும் தமிழ்நாடு அரசுமே இந்த கொலைக்கு பொறுப்பு. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணல, தனக்கு நீதி வேணும் அப்படின்னு எல்லாம் செய்யல. அநீதி நடக்குது, நீங்க தவறு செய்யறீங்க, அப்போ அந்த பொண்ணை தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் மடத்தனமானது. இன்னும் சொல்ல போனா அறிவுக்கு புறம்பானது. காவல்துறை அது குறிப்பா சர்மிளா தான் அந்த பெண்ணை கொலை செஞ்சது. ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிட்டு மருத்துவமனையில படுத்துட்டு இருக்கு. இதே வேற ஒரு சாதியில இருந்தா, நம்ம திரும்ப திரும்ப இது ஒரு சாதியா கட்டமைக்க விரும்பல. எந்த சாதி பாதிக்கப்பட்டாலும், எந்த மக்கள் சாதியின் பேரால பாதிக்கப்பட்டாலும் அவங்க பக்கம் நின்று பேசுறது நம்மளோட வழக்கம், கடமை. ஏதோ பட்டியல் சமூகத்து மக்கள் மட்டும் பாதிக்கப்பட்டா மட்டும் தான் பேசுறது நம்மளோட வழக்கம் இல்லை. ஆனா காவல்துறை ஆய்வாளர் இந்த சர்மிளா அவர்கள் அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு? கீழ் சாதி தானே, கீழ் சாதி தானே, நீ சேரியில் இருக்கிற ஆள் தானே, நீ எல்லாம் வந்து எதை எதிர்த்து கேள்வி கேட்கலாமா? அல்லது நீ உயிருக்கு போராடும் போது நீ சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கலாமா? அதை நான் டிராமான்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல. உண்மையாகவே பல வீடியோக்களை நம்ம சொல்றோம், உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ண முடியாது, கம்பேரிசன் பண்ண முடியாது, பொருத்தி பார்க்க முடியாது, அது உண்மைதான். ஆனா பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல என்னெல்லாம் நடக்குதோ அதை நோக்கி தமிழ்நாட்டை இழுத்து போயிட்டு இருக்குது இந்த அரசு ஊழியர்களோட வேலை. இது முழு கெட்ட பேர் யாருக்கும் போது? திமுகவுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் போகுது. இப்ப இன்னொரு கேள்வியை நம்ம கேட்கணும் விரும்புறோம். காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தை நம்ம கேட்கிறோம். காவல்துறை அமைச்சர் யாரு? முதலமைச்சர் MK Stalin தான். அவர் என்ன சொல்றாரு? மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு அரணாக தான் இருப்போம் அப்படின்னு. ஆனா அந்த உங்க கீழே இருக்கக்கூடிய காவல்துறையில தான் சர்மிளா அப்படின்னு ஒரு ஆய்வாளர் இருக்கிறாரு. அந்த ஆய்வாளர் தான் தினேஷோட அக்காவோட மரணத்துக்கு காரணம். இன்னும் சொல்ல போனா அவங்கள கொலை செஞ்சிருச்சு உங்க தலைமையில இருக்கக்கூடிய காவல்துறை. தொடர்ந்து பட்டியல் இளைஞர்களை டார்கெட் செஞ்சுட்டு இருக்குது காவல்துறை. நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம், பல விஷயங்களை பார்க்கிறோம். எவனாவது பாதிக்கப்பட்டானா, வெட்டுப்பட்டானா, கொலவெறியோட தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டான்னா, எவன் பாதிக்கப்படுறானோ அவன் மேலேயே வழக்க போடுறது, அடிச்சு உதச்சி பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு, இதுதான் காவல்துறையோட செயல்பாடுகளாக இருந்தா மக்கள் காவல்துறை மேல வச்சிருக்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் ஏற்கனவே குறைஞ்சிருக்கு. இன்னும் அதில் பாதாளத்துக்கு கீழே போயிடும்.
ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் பட்டியல் சமூகத்தோட அந்த மக்களோட விரல் வேணும், மற்ற நாளெல்லாம் அந்த கைகளை அந்த விரலை வந்து கைகளோட சேர்த்து விலங்கு போட்டுறதா? அது என்ன? நான் திரும்பவும் சொல்றோம், அந்த தினேசுங்கிற அந்த தம்பி குற்றம் செஞ்சிருந்தா, சட்டத்துக்கு புறம்பா நடந்திருந்தா, சமூக விரோத செயல்ல ஈடுபட்டிருந்தா உரிய நடவடிக்கை எடுக்கிறதுல நம்மளுக்கு எந்த வகையான சிக்கலும் இல்லை, அதுக்கு நம்ம வக்காலத்து வாங்க போறதும் இல்லை. இப்ப அந்த பெண்கள் வந்து அங்க குரல் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கான மரியாதையோ அல்லது அவங்க சொல்றதுக்கான ஒரு முக்கியத்துவத்தையோ இல்ல அவங்க கூட்டு உள்ளாவது உட்கார வச்சு பேசுனாங்களா பாருங்க, ஒரு நாயை துரத்துற மாதிரி, இங்க என்ன வேடிக்கை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கிளம்பு கிளம்பு, என்ன நாய்களா பன்னிகளா அவங்கெல்லாம்? மக்களை வஞ்சிக்கக்கூடிய அல்லது இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாடுங்கிறது ஒரு பகுத்தறிவோடு திராவிட கருத்தியலோடு அழகா பூத்து குலுங்கக்கூடிய மண் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணுல சாதியமும் மதவாதமும் புறையோடி போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை உயர் அதிகாரிகள், அதிகாரின்னு சொல்லிக்கிறோம், ஏன்னா நீங்க அதை தான் நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னா அப்பதான் இதெல்லாம் நாங்க கண்டுப்போம் அப்படின்னீங்கன்னா நாங்க சொல்லிக்கிறோம். நீங்க அதிகாரிகள், நீங்க ஊழியர்கள்ன்றதெல்லாம் மறந்துடுங்க, அதிகாரிகள். அந்த அதிகாரி உரிய நடவடிக்கை எடுங்க. இல்லை அப்படின்னா வரும் காலத்துல மிகப்பெரிய சிக்கல்களை அரசு ரீதியாக நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா வட மாநிலங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம், அந்த எப்படி அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தொடர்ச்சியாக ஆதிக்க சக்திகள் எப்படி மேலோங்குறாங்க, மேலோங்கினா என்ன நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது யாருக்கான அரசு, யாருக்கான காவல்துறை அப்படிங்கிற கேள்வியை எங்களை கேட்க வச்சிடாதீங்க.